Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashions பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த saree தான் நம்மகிட்ட sales வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த saree வந்து ஒரு மூணு தடவை நாலாவது தடவை நாங்கள் வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டோம். நான் லாஸ்ட் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இதே பேட்டர்னில் க்ரீன் கலர் saree கட்டி உங்கள்கிட்ட நான் வந்து காமிச்சிருப்பேன். இன்றைக்கி அது வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் பிடிச்சிருக்கிறதுனால இந்த ரெட் கலரும் உங்களுக்கு காமிக்கணும். ரெண்டாவது எனக்கும் இது பிடிச்சிருந்துச்சி. ஸோ இதுக்கு நான் எடுத்துட்டேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக செக்குடு, ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். தைக்கிறதுக்கு எனக்கு டெய்லர் இல்லை, இன்றைக்கி அவங்க வந்து வீட்டில் இல்லை. இல்லைனா கண்டிப்பாக இதை வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுப்போம். பார்த்தீங்களா இந்த மாதிரி டபுள் ஷேடில் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்டர் வச்சு தான் வரும். ஸோ உங்களுக்கு இந்த பார்டரோட இந்த ப்ளவுஸ் போடும்போது டபுள் ஷேடுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு பக்கமும் பார்டரோட இருக்கும். ஆனால் நான் பா இந்த மாதிரி என்கிட்ட பிளெயின் ப்ளவுஸ் இருந்தனால நான் போட்டிருக்கேன். இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி முந்திலையும் நல்லா வந்து குஞ்சம் வந்துருது, இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து உங்களுக்கு முந்தி. சாரியோட லென்த்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி ஸ்டஃப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். சாரியோட ரேட்டு வெறும் த்ரீ நைன் ஜீரோ, முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். உங்களுக்கு இந்த saree வந்து செம்ம சூப்பரான நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான். நீங்கள் வந்து எப்படி சொல்லுவாங்க, நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி saree. ஓகேங்களா? இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது வந்து இங்க பாருங்கள், சேம் saree தான். இதே தான் இந்த சாரியில் தான் ஒரு கலர் எடுத்து நான் கட்டியிருக்கேன். இதில் இப்போ நம்ம செகண்ட் இப்போ வாங்கியிருக்கிறதுல வந்து ஒரு அஞ்சு கலர் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா கலரும் இல்லை. இதில் பாருங்கள், இந்த மாதிரி சாரீஸ் தான் நான் வந்து லாஸ்ட் வீடியோலேயே நான் கட்டியிருப்பேன். இந்த மாதிரி க்ரீனில் மெரூன் கலர் கட்டியிருப்பேன். இது வந்து க்ரீனில் பிங்க் கலர் சேம். பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது, நல்ல அழகாக இருக்குது, நல்ல ஒரு லுக்கில். இங்கே பாருங்களேன், ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு பார்டர். இது வந்து உங்களுக்கு முந்தி முந்தி என்ன கலரில் கொடுத்துருக்காங்களோ அதே தான் உங்களுக்கு ப்ளவுஸ். இதுவும் ப்ளவுஸு. ஸோ செம சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ வந்து காலையில் வந்து ஒன்பது மணிக்கு பார்த்துட்டு உடனே நீங்கள் வந்து உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லேட்டாக நீங்கள் வந்து ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் அவைலபிலிட்டி மட்டும் எனக்கு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், அழகான ஒரு ஃபேண்டா கலர். இது நான் போட்டப்போ நிறைய பேர் நீங்கள் வந்து கேட்டது இந்த மாதிரி ஃபேண்டா கலர் நல்லா வந்து உங்களுக்கு பிடிச்சி போ வாங்கினாங்க. ஃபேண்டா கலரில் இதே ப்ளூ, இப்போ நான் கட்டியிருக்க சாரியில் உள்ள அதே ப்ளூ தான், ஆரஞ்சு கலர். இது வந்து முந்தி, இது வந்து முந்தி அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்கும். இதுலேயே தான் உங்களுக்கு ப்ளவுஸ் தான் பாருங்கள், இது ப்ளவுஸு, இது முந்தி. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான நேவி ப்ளூ, அதில் வந்து இந்த பிங்க் கலர். இந்த saree பார்த்தீங்கன்னா ரெண்டு saree வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் தான் உங்களுக்கு வரும். ஒவ்வொரு சாரியும் அந்த வெயிட்டை பொறுத்து தான் நம்ம கொரியர் சார்ஜுக்காரங்களுக்கும் கொடுப்போம். சில saree வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மூணு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டூ கேஜி வரும். இது ரெண்டு saree வாங்கினாலே ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் தான் வரும். இங்க பாருங்க, இதுதான் சாரியோட முந்தி, உங்களுக்கு இது வந்து சாரியோட ப்ளவுஸு. இந்த சாரீலாம் நீங்கள் பார்க்குறதோட நீங்கள் வாங்கி அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். இதான் இதான் இப்போ கடைசி கலர்.
நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, செட் சரியாக வேணா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து சாரியோட முந்தி, இதுதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ். திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டு saree வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் தான் வரும். சாரியோட rate only three ninety rupees. Next collection என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரணி சில்க் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வெறும் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். கிளாத் வைஸாக இருக்கட்டும், ஆரணி சில்க்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் குட்டியாக பார்டர் கொடுத்து அதுலேயே குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். காப்பர் ஜரியில் இன்பிட்வீனில் குட்டியாக தான் இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு லுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். சாரியோட பாருங்க, இது வந்து நீங்கள் முந்தானில் நீங்கள் மு இது போடுவீங்களா, குஞ்சம் போடணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது வந்து ஸ்லீவுக்கு வரும். முந்தி முந்தியில் இந்த கோடு மாதிரி தான் வரும், எப்போவுமே அப்படி தான் கொடுப்பாங்க. செம சூப்பராக இருக்குது. இது வந்து நல்ல குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாருக்குமே சாண்டல் கலர் வந்து செமையாக இதாகுது. அதே மாதிரி கொரியர் வந்து ஒன் கேஜிக்கு டூ சாரீஸ் உங்களுக்கு இதில் இருக்கும். அதனால் ரெண்டு saree வாங்கினீங்கன்னா courier சார்ஜ் உங்களுக்கு ரெண்டு சாரிக்கு ஒன் கேஜி தான் வரும். இதுலேயே என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அழகான பாருங்கள், செம சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது கொஞ்சம் லைட் கலர், இது கொஞ்சம் டார்க். அது வந்து இது வந்து எல்லோயிஷ், லெமன் எல்லோயிஷில் வரும். அழகான க்ரீன் கலர். அதுக்கு பார்டரும் பாருங்களேன், இதில் வந்து நல்ல அழகான கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க் இதெல்லாம். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் முந்தானைக்கு இது போட்டு முடிச்சு போடணும்னா போட்டுக்கலாம். இது ப்ளவுஸு, இது வந்து உங்களுக்கு முந்தி. செம கலர் பாருங்கள். அது இது வந்து ஒரு மாதிரி லை அந்த காப்பர் சல்ஃபேட் ப்ளூவில் ஒரு மாதிரி லைட் கலர். இது கொஞ்சம் டார்க் ப்ளூ, ஸ்கை ப்ளூவில் டார்க் ப்ளூ. உங்களுக்கு இந்த லைட் வெளிச்சத்தில் கொஞ்சம் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸாக தெரியலாம். பட் இந்த சாரியோட கலர் வந்து சூப்பரான கலர், அழகான டபுள் கலரில் வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு முந்தி இதாக இருக்கு பாருங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இன்னும் ஒரே ஒரு கலர் மட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரெண்டு கலர் இருக்கு. நெக்ஸ்ட் கலர் இதுக்கு வந்து இது வந்து முன் முந்தி முந்தி எப்படி இருக்கோ அதே தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். இதான் ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், இந்த சாரீக்கு வந்து டூ கேஜி. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்கீங்கன்னா ரெண்டு saree ஒன் கேஜி தானே, ரெண்டு saree ஒன் கேஜி தானே கேங்க. அது ஒவ்வொரு சாரியுடைய வெயிட்டை பொறுத்து நமக்கு மாறும். அதுதான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்க, இதுக்கு முந்தைய ஒரு கலர் நம்ம பார்த்தோம். பட் அதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் பாருங்க. இதுவும் அதே மாதிரி தான். பட் இந்த கலர்ஸ் வைஸ் இது வந்து கொஞ்சம் டார்க்கு, இது லைட்டில் இங்கே டார்க்காக இருக்கும், இங்கே டார்க்கு, இது கொஞ்சம் லைட்டாக இருக்கும் பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ்.
ஸோ உங்களுக்கு எது வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணுமோ வீடியோ பார்த்துட்டு ஓப்பன் வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ என்னென்னா நம்ம டூ த்ரீ டேஸாக நான் என்ன வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன்னா, இன்னிலேருந்து நம்ம வந்து வெப்சைட் லான்ச் பண்ண போகிறோன்னு. பட் என்னென்னா ஒரு சில வேலைகள் இன்னும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குது. நான் என்னைக்குங்கிறத கரெக்டாக உங்களுக்கு சொல்லிடுவேன். அதாவது இன்னும் இந்த வீக்குள்ளே மேக்ஸிமம் நாங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மண்டே இன்னைக்கு பண்ணணும்னு நினச்சது கொஞ்சம் லேட் ஆகுது. ஓகேங்களா? அது எப்போங்கிறது ஃபுல் வீடியோவே உங்களுக்கு வந்துடும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுவும் நம்ம வந்து லான்ச் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பரான பியூர் காட்டன் சாரீஸ். என்னென்ன கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குன்னு நான் காமிக்கேன். இது வந்து பியூர் காட்டன் பார்டர் பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமே இதே தான் இருக்கும். இந்த மாதிரி காட்டனுக்கு வந்து வித் ப்ளவுஸ் கொடுக்க மாட்டாங்க, இது வித்தவுட் ப்ளவுஸ் தான். நம்ம வந்து இந்த கலருக்கு நம்ம ப்ளவுஸ் எடுத்து நீங்கள் போ ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, ஒர்க்கிங் உமன்ஸு, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸ் நல்லா ஹை ஃபையாக இருக்கும். அது கட்டிட்டு போனீங்கன்னா சூப்பர் saree. ரெண்டு பக்கமும் நல்ல அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன். இதில் வந்து ஒரு நாலஞ்சு கலர் நம்மகிட்ட இப்போ இருக்குது. என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் நான் காமிக்கிறேன். அடுத்த கலர் இன்னும் ரொம்பவே அட்டகாசமான கலர். இதெல்லாம் வந்து ஒரு ராயல் லுக்கு கொடுக்கக்கூடிய சாரீஸ். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாரியோட முந்தி வந்து உங்களுக்கு கோடு தான். ஸோ அதை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணேன்னா இந்த உள்ளே இருக்க பேப்பர்லாம் வெளில வந்துடும். நெக்ஸ்ட் கலர் நான் இப்படியே காமிக்கிறேன், இதே உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், ரெண்டு பக்கமும் இதே சைஸ் பார்டர். சூப்பராக இருக்கா? நல்ல அழகான ஒரு மெரூன் கலர், நல்ல கான்ட்ராஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க இந்த ப்ளூ கலர். அடுத்தது பாருங்கள், ரெண்டு பக்கமும் இந்த பார்டர் வந்து நல்லா கான்ட்ராஸ்டிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு saree எப்பவுமே நல்லா லுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு black border. Black colour border வச்சு கொடுத்தாலே எந்த சாரியாக இருந்தாலுமே டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு சோல்ட் அவுட் ஆயிரும். பாருங்க, இவ்வளோதான் காட்டனில் இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் saree நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு saree வந்து டூ கேஜிக்கான அமௌண்ட் வரும் courier சார்ஜ். இதனுடைய ரேட்டு வந்து எவ்வளோன்னா செவன் டுவெண்ட்டி ருபீஸ், எழுநூற்றி இருபது ரூபா. ஏன்னா இந்த saree கொஞ்சம் உங்களுக்கு வந்து உள்ளே வந்து பேப்பர்லாம் வச்சுருக்கா, இதை எடுத்துகிட்டு நான் அனுப்ப முடியாது. ஸோ கொஞ்சம் வெயிட் தான். நீங்கள் மூணு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டூ கேஜிக்கான கொரியர் அமௌண்ட்டு. அடுத்தது பாருங்கள், செரி சில்க்கு.
சாரியோட ஃபுல் லுக்கு பார்த்துக்கோங்க. அவுட்லுக் இதான், இப்படி தான் இருக்கும் நம்ம saree. இதுதான் சாரியோட முந்தி. முந்தி நல்லா கிராண்டாக இருக்கும், கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து சாரிக்கு ப்ளவுஸு. இதில் வந்து ஸ்லீவ் வரும். ஸ்லீவ் இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா இதில் பார்டர் கொடுத்துருப்பாங்க, அதை ஸ்லீவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஆஷ் கலர் வரும். இந்த ஆஷ் கலரில் பிங்க் கலர் பார்டர், பார்டர் வந்து இந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஃபுல் வியூ காமிச்சேன். நல்லா பெருசாக இருக்கும். இந்த நல்ல நல்ல அந்த மாதிரி லைனிங் கொடுத்து இந்த மாதிரி கோடு போட்டு இருக்கும். பாடி வந்து உங்களுக்கு இதுக்கு ஆஷ் கலர். நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா அதே இதில் நல்ல ஒரு க்ரீன் கலரில் நேவி ப்ளூ கலர் வந்து உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர். இதே மாடல் தான். க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர், நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வரும். நீங்கள் முந்திலாம் வந்து நீங்கள் பார்க்கணுன்னே கிடையாது, இதே தான் சாரியில் எப்படி இருக்கும் இதே முந்தி தான். இதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு எப்படின்னா பார்டர் வந்து இந்த கலர், இந்த ப்ரௌன் கலர், பாடி வந்து உங்களுக்கு ப்ளூ கலர். நல்லா பார்த்துக்கோங்க, பாடி வந்து இந்த மாதிரி ப்ளூ கலரில் வரும். ராமர் ப்ளூ, ப்ரௌன் கலரில் வந்து இந்த காஃபி ப்ரௌன் சொல்லுவோம்ல, அதில் வந்து உங்களுக்கு பார்டர். அடுத்தது அழகான க்ரீன் கலரில் இது வந்து பாடி க்ரீன். இந்த பாருங்க, பார்டர் வந்து நவாப்பழ கலர், நவாப்பழ கலரில் பார்டர், பாடி வந்து க்ரீன். ஏன்னா எல்லாமே உல்டாவாக மாறி மாறி நிறைய இருக்கும், அதுதான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். அதே இதில் இது பாருங்களேன், பாடி வந்து நவாப்பழ கலர், பார்டர் வந்து க்ரீன் கலர், சேம் தான். பாடி நவாப்பழ கலர், பார்டர் வந்து க்ரீன் கலர், அதே மாதிரி இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா?